இந்த இடமாற்றமானது நீதியாகவும் நியாயமாகவும் நடைபெறவில்லை. ஏற்கனவே நாங்கள் எமது சங்கத்தினால் மாவட்ட செயலகத்துக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருந்த நாங்கள் கிட்ட கிட்ட அருகில் உள்ள பிரதேச செயலகங்களுக்கு இந்த இடமாற்றங்களை செய்யணும் என்று. நடைபெற்ற இடமாற்றமானது அநீதியாக நிறைய பேருக்கு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடமாற்ற சபையானது அழைக்கப்பட்டிருந்த போதிலும் குறுகிய காலத்துக்குள்ள இடமாற்ற சபையில தீர்மானத்துக்கு அமைவாக இந்த இடமாற்றம் நடைபெறவில்லை. இந்த இடமாற்றமானது நீதியாகவும் நியாயமாகவும் நடைபெறவில்லை. அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் பதினோரு பிரதேச செயலகங்களும் மாவட்ட செயலகத்துக்கும் சேர்த்தான இடமாற்றமானது சில பிரதேச செயலகங்களில் சில உத்தியோகத்தர்களை அஞ்சு வருஷம் நிறைவு பெற்றாக்களை இடமாற்றம் செய்திருக்கிறாங்க. சில பிரதேச செயலகங்களில் ஏழு வருஷம் நிறைவு பெற்றாக்கள் இடமாற்றம் செய்திருக்காங்க. சில பிரதேச செயலகங்களில் இடமாற்றமே செய்யப்படவில்லை. அப்ப எல்லாருக்குமே இது பொதுவானது. அபிவிருத்தி உத்தியோகத்தரை பொறுத்தவரையில எல்லா பிரதேச செயலகங்களிலும் நிறைய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் எமது சங்கத்தினால் மாவட்ட செயலகத்துக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருந்த நாங்கள் கிட்ட கிட்ட அருகில் உள்ள பிரதேச செயலகங்களுக்கு இந்த இடமாற்றங்களை செய்யணும் என்று. நடைபெற்ற இடமாற்றமானது அநீதியாக நிறைய பேருக்கு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடமாற்ற சபையானது அழைக்கப்பட்டிருந்த போதிலும் குறுகிய காலத்துக்குள்ள இடமாற்ற சபையில தீர்மானத்துக்கு அமைவாக இந்த இடமாற்றம் நடைபெறவில்லை. மாவட்ட செயலகத்திற விருப்பத்துக்கு இணங்கபத்தமாய் இந்த இடமாற்றம் நடைபெற்றிருக்கு. எனவே இவ்வாறு இல்லாமைக்கு மேன்முறையீடு சபையானதும் நியாயமாகவும் நீதியாகவும் சங்கங்களை இணைச்சி அவர்கள குறைபாடுகள் நிறைகளை கேட்டுக்கொண்டு நியாயமாக நடைபெற வேணும் எனவும், எதிர்வரும் மாதம் வருடாந்த இடமாற்றம் நடைபெற இருப்பதால் அந்த இடமாற்றத்தையும் கவனத்தில் கொண்டு அந்த இடமாற்றத்துக்கு பின்னர் இந்த இடமாற்றத்தை சரியாக நியாயமாகவும் நீதியாகவும் எமது சங்கங்களை அழைத்து அவர்களூடாக கதைத்து இதை இதை செய்ய வேண்டும். குறிப்பாக பிரதேச செயலகங்களில் வேலை செய்கிற உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலாளர்மார்களுக்கும் தெரியாமல் இந்த இடமாற்றம் நடைபெற்றிருக்கு. அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் திட்டமிடல் கிளைக்குள் உள்வாங்கப்பட்டவர்கள் மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் கிளைகளையும் உள்வாங்கி இந்த இடமாற்ற சபையானது நீதியாகவும் நியாயமாகவும் நடைபெற வேண்டும் எனவும் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.